Hi Arun, எப்படி இருக்கீங்க?
Hi bro, hi. நல்லா இருக்கேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லாயிருக்கும். ஸோ வெளியே வந்த பிறகு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது?
ரெஸ்பான்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப எப்பவுமே பிக் பாஸ் அப்படின்னா ரொம்ப ரொம்ப மக்கள் அதிகமாக பார்க்குற ஒரு ஷோ, ரியாலிட்டி ஷோ. ஸோ அந்த ஷோவோட எக்ஸ்போஷர் எப்படி இருக்குன்றது வந்து உள்ளே போயிட்டு வெளில வந்ததுக்கப்புறம் தான் அதை ஃபீல் பண்ண முடியுது. ரொம்ப எல்லார் கூடயும் ரொம்ப ஜெல் ஆகுற மாதிரி, கனெக்ட் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிருக்கு. So it's good good outside.
Amazing. So நீங்கள் வெளியே வந்த உடனே நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண விஷயம்னா என்ன விஷயம்?
வெளில வந்தோடனே ஃபஸ்ட்டு பண்ண விஷயம் ஆக்சுவலாக ஒரு வெளில வந்தோடனே நான் ஒரு டிரைவ் போனேன் காரில். எனக்கு அதுவே ரொம்ப புதுசாக இருந்தது. 3 மாதம் வெளியில் ரோடே பார்க்கல, ரோடு மற்ற வண்டிங்க எதுவுமே பார்க்கல. ஸோ வெளியில் வந்த அன்னைக்கு நைட் வந்து நான் ஒரு டிரைவ் போனேன், லாங் டிரைவ். ஸோ யா, அந்த டிரைவ் போனது தான் வெளில வந்தோடனே நான் பண்ண விஷயம். அப்புறம் அம்மா அப்பா போய் பார்த்தேன், அம்மா அப்பாவை பார்த்தேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தேன். ஃப்ரெண்டோட குழந்தை பர்த்டே வந்தது, அந்த பர்த்டே அட்டன் பண்ணேன். ஸோ அப்படியே ஸ்லோவாக I'm just getting back to me.
Amazing. So உங்களோட பிபியோட ஜேர்னியோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கள்.
பிபி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உண்மையிலே ஒரு காலேஜ், ஒரு ப்ராப்பரான ஒரு காலேஜ். அதுதான் எக்ஸ்பீரியன்ஸ். எப்படி ஒரு காலேஜ்குள்ளே போகும்போது ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட உள்ளே போய் வெளியில் வரும்போது அந்த காலேஜ் ரொம்ப மிஸ் பண்ணி வெளில வருவோம்ல, அதே மாதிரி ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட உள்ளே போய் ரொம்ப போராடி ஒவ்வொரு கட்டத்தையும் ஒவ்வொரு வாரத்தையும் சர்வே பண்ணி அடுத்தடுத்த வாரம் போய் கடைசியாக வெளில வரும்போது அங்கே இருந்த அந்த மொத்த அந்த பில்டிங், அங்கே இருந்த மக்கள், கூட விளையாண்ட கண்டஸ்டன்ஸ் எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்ணி ஒரு மாதிரி ஒரு காலேஜ் வைப்பில் வந்து ஃபேர்வெல் மாதிரி இருந்தது அந்த அவார்ட் வின்னிங் அந்த ஷோலாம். லைக் நாங்கள்லாம் ஒரு இடத்துல உட்காந்துருக்கோம், எங்கள்லேருந்து ஒருத்தர் வந்து அந்த பிக் பாஸ் அவார்ட் வாங்கும்போது எங்களுக்கு வந்து எங்கள் கிளாஸ்மேட் வாங்குற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. So totally college experience.
Amazing. Arun, you may not receive award, but we give you all-rounder award. We miss you. All the best for your future.
Thank you, thank you so much, thank you.
அண்ணா, உங்கள் காமெடி ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஜாக்கும் நீங்களும் உங்களோட காம்போ வந்து சூப்பராக இருக்கும். இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆக்சுவலாக உள்ள நிறைய பேர் கூட எனக்கு ஒரு நல்ல பாண்டிங் இருக்குது. குறிப்பிட்டு ஜாக்லின்னு சொல்லணும்னா ஜாக்லினுக்கும் எனக்கும் பிகினிங்கில் வந்து ஒரு டஃப் கண்டஸ்டன்ட் அவங்க பொதுவாகவே எல்லாருக்குமே. ஸோ அதனால எல்லாருமே ஒரு போட்டி போடுற மனப்பான்மையிலே இருப்போம். பட் ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு அப்புறம் நாங்கள்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். லைக் நான் வந்து கிச்சன் இன்சார்ஜாக இருந்தேன், அவங்க குக்காக இருந்தாங்க, நல்லா சமைப்பாங்க அவங்க. ஸோ அந்த ஒரு 1 வீக் எங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்ட் இருந்தது. அவங்கக்கிட்ட நிறையா பேச முடிஞ்சது. எண்ட்லலாம் நானும் ஜாக்கும் தான் ஒன்றா we had great time. நல்ல மெமரிஸ் இருக்குது ஜாக்லினோட. ஃபார் எக்ஸாம்பிள் டிடிஎஃப் கேமில் கூட நான் நிறைய என்னோட கேமில் அவங்க இருந்தாங்க, அவங்களோட கேமில் அந்த ஃபோன் டாஸ்கில் வந்து நாங்கள் மாற்றி மாற்றி நாங்கள் தான் ஒன்றா விளையாண்டோம். So totally it was a very good memory. ஜாக்கை நானும் மிஸ் பண்ணுறேன். லைக் பார்ப்போம், அடுத்தடுத்து கொண்டாட்டம், மற்ற அடுத்த ஈவெண்ட்ஸில் மீட் பண்ணுவோம். So
amazing.
So Arun bro, நீங்கள் வந்து ஒரு mass performer, no award needed for you, we love you man அப்படின்னு so much love from peoples.
Thank you, thank you so much. Thank you. ஆக்சுவலாக அதான் அந்த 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 லவ், அந்த பீப்புள் கிட்ட இருந்து கிடைக்கிற அந்த லவ் தான் வெற்றின்னு நான் நினைக்கிறேன். அது வந்து இந்த ஷோக்குள்ளே போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு நிறையாவே கிடைச்சிருக்கு. என்னோடய ஃபேமிலி, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே லைக் என்னை வேற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல இப்போ பார்க்குறாங்க. லைக் நாம சொல்ல முடியாத விஷயம்லாம் இப்போ அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. It's good. People கிட்ட இருந்தும் நம்மளை சுற்றி இருக்கவங்க கிட்ட இருந்தும் பாசிட்டிவான லவ் கிடைக்கும்போது I think அதுதான் பெரிய achievement. I am so happy with what I have.
Your bond with Vishal Ranav, அதை பற்றி சொல்லுங்கள்.
விஷால் வந்து ப்ராப்பரான ஒரு ஃப்ரெண்டு. ஒரு காலேஜ் போனோடனே ஃபர்ஸ்ட் டே தேடி பார்க்கும்போது ஒருத்தன் இருப்பான்ல, ஹாய் அப்படின்னு அந்த ஒரு 3 இயர்ஸ் அவங்க கூட ட்ராவல் பண்ணுவாங்க. ராணவ் வந்து ஜூனியர் மாதிரி, ஒரு ஃபேவரட் ஜூனியர். நம்ம செகண்ட் இயர் படிக்கும்போது ஃபர்ஸ்ட் இயரில் நம்மள மாதிரியே ஒருத்தன் வந்து சேருவான். அந்த பையனை பார்க்கும்போது தம்பி இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு அவங்க கூட பழகும்போது அவங்களும் அதே அடுத்த 2 வருஷம் நம்ம கூட ட்ராவல் ஆவாங்க. ஸோ ப்ராப்பராக சொன்னால் விஷால் வந்து கிளாஸ்மேட், ராணுவ வந்து ஜூனியர். பட் ஆனால் 2 பேர் கூடயுமே செம பாண்டிங் இருக்குது. நாங்கள் 3 பேர் ஒன்றா சேர்ந்தோம்னா அதுவும் ஒரு நல்ல காம்போவாக இருக்கும். உள்ளே எங்களுக்கு போரே அடிக்காது. உள்ளே நிறைய நேரம் நாங்கள் 3 பேர் தான் ஒன்றா இருப்போம். ஸோ நீங்கள் ஒவ்வொரு பேராக சொல்ல சொல்ல எனக்கு அவங்க கூட இருந்த மெமரிஸ் அண்ட் அவங்க கூட இருந்த அந்த மொமெண்ட்ஸ்லாம் ஞாபகம் வருது. I really miss them. I really miss that Bigg Boss set. அந்த செட்டுக்குள்ளே நாங்கள் எல்லாம் இருக்கிறதுன்றது ஒரு வேற ஒரு அனுபவம். அது மிஸ் பண்ணுறேன்.
அமேசிங். ஸோ எப்போ ஃபேன்ஸை மீட் பண்ண போகிறீங்க, பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
கூடிய சீக்கிரம் ஏதாவது ஒரு ஒரு நல்ல ஈவெண்ட்டில் மீட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணலாம். லைக் எனக்குமே அந்த ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்றத ஒரு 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 ஆடியன்ஸோட ஒரு வியூவர்ஸோட நம்ம உட்காந்து பார்க்கும்போது அவங்க சொல்கிற விஷயங்கள் கேட்குறப்போ ஷேர் பண்ணுறப்போ இன்னும் நல்லா இருக்கும்னு தோணுது. வெரி சூன் will plan ஒரு நல்ல ஒரு ஒரு மீட் அண்ட் க்ரீட் மாதிரி ஒரு விஷயம் பிளான் பண்ணிடலாம் within weeks.
Tell about Pavithra and Darshika.
Pavithra வந்து ஷீஸ் அ வண்டர்ஃபுல் உமன். ரொம்ப ஒரு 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 ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்குன்னு இருக்கும். ஒரு வீடு நடக்கிறதுக்காக சமைக்கிறது, பரிமாறுறது, சுத்தமாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க ஒரு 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 அக்கா சிஸ்டர் மாதிரி அவங்க வந்து அந்த பிக் பாஸ் செட்குள்ளேயும் அந்த வீட்டையும் வீட்டில் இருந்த எல்லாரையும் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. ரொம்ப ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட். டாப் 3ல் டாப் 4ல் அவங்க இருந்தாங்க. ஸோ இப்போ பெரிய அச்சீவ்மெண்ட். அவங்க அவங்க சூப்பராக விளையாண்டாங்க. தர்ஷிகா பொறுத்தவரையும் தர்ஷிகா is அவங்க வந்து அவங்களும் ஒரு ஒரு நல்ல பிளேயர். அவங்க பிகினிங்கில் முதல்ல 2 தடவை கேப்டன் ஆனது அவங்க.
Network.
தர்ஷிகா சொல்லணும்னா அவங்களும் ஒரு சூப்பர்பான ஒரு பிளேயர். அவங்க முதல்ல பிகினிங்கில் அவங்க தான் 2 தடவை கேப்டனாக இருந்தாங்க. அவங்கள பார்த்தாலே எல்லா கண்டஸ்டண்ட்டும் பயப்படுவாங்க. ஏன்னா டஃப் பிளேயர், எந்த ஃபிசிக்கல் டாஸ்க் வச்சாலும் ஷீல் ப்ரூவ் ஹர் செல்ஃப். ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு அப்புறம் நாங்கள்லாம் நான் தர்ஷிகா, விஷால், நாங்கள்லாம் ஒரு மாதிரி கேங் ஆகி நாங்கள் ஒரு விளையாட ஆரம்பித்தோம். எதுனா அந்த ராஜா ராணின்னு ஒரு டாஸ்க் இருந்தது, அந்த மாறு வேஷம் போட்டு நடிக்கிற டாஸ்க். அந்த டாஸ்க்லலாம் எங்களுக்கு நல்ல பாண்டிங் இருந்தது. டுவர்ட்ஸ் the எண்டெல்லாம் நாங்கள் விவர் லைக் ஒரே பெஞ்சில் உட்காந்துருக்க ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி ஆகிட்டோம். நானும், விஷால், தர்ஷிகா, ஜெஃப்ரி, நம்ம ரஞ்சித் சார், நாங்கள் எல்லாருமே ஒரு மாதிரி நல்ல ஒரு வைபாக இருந்தது. தர்ஷிகா பவித்ரா பற்றி சொல்லணும்னா, பவித்ரா is a ஒரு சூப்பர், ஒரு எல்லாராலையும் ரிலேட் பண்ணக்கூடிய ஒரு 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 நம்ம வீட்டில் இருக்க மாதிரி ஒரு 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 பர்சன். தர்ஷிகா வந்து she is a very tough fighter, சூப்பர்பான ஒரு ஃபைட்டர், சூப்பர்பான ஒரு contestant. Yeah.
You deserve to be a top 5 contestant but missed சொல்லிட்டு சோகமாக ஒரு எமோஜி போட்டிருக்காங்க.
ஓ பரவாயில்ல, it's just a game. I gave my best and I got what I blessed for. I'm so happy.
Sound கூட உங்களோட ஃபேவரட் மூமெண்ட் என்ன?
சௌந்தர்யாவோட நிறைய மூமெண்ட்ஸ் இருக்குது. சௌந்தர்யா வந்து ஒரு ஏஞ்சல் மாதிரி. அவங்க வீட்டுக்குள்ளே அவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஏஞ்சல், அவங்களுக்குன்னு ஒரு ஜோன் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஃபன்னான ஒரு பர்சனாக ஞாபகம் வந்துச்சு. ஃப்ரீ டாஸ்கில் விஷ்ணு வந்தார். விஷ்ணு வந்தப்போ நான் தான் விஷ்ணுவை வந்து டைவர்ட் பண்ணி வெளியில் கூட்டிகிட்டு போய் அவங்களோட அந்த ஒரு ப்ரப்போசலுக்கான அந்த ஒரு விஷயத்துக்கான ஒரு ஆணி வேற நான் தான் இருந்தேன். ஸோ நான் தான் விஷ்ணுவை வீட்டிலேருந்து வெளியில் கூப்பிட்டு போய் அவங்கள அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அந்த பிளேட்டில் அவங்க வந்து அவங்க அந்த விஷ் எழுதி வச்சுருப்பாங்க. ஸோ நான் தான் விஷ்ணுவை திருப்பி கூட்டிகிட்டு போய் அந்த மொமெண்ட்ஸ் ஃபுல்லாக நாங்கள் தான் இருந்தோம். நாங்கள் தான் பிளான் பண்ணோம். நான், விஷால், அப்புறம் அன்ஷிதா, நாங்கள்லாம் தான் இருந்தோம். ஸோ அந்த மெமரி ரொம்ப நல்ல மெமரி. அதுக்கு முன்னாடி அவங்க ரொம்ப பயந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சாங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஐயோ என்ன ஆகி போவோம் அப்படின்னு ரொம்ப ஒரு மாதிரி ஃபன்னாக இருந்தது அந்த மெமரிஸ் எல்லாமே. So happy.
So இன்னொருத்தங்க thanks for being a representation of love, kindness and humanity. ஒரு ஆட்டின் எமோஜி போட்டு உங்களுக்கு.
Thank you, thank you.
Deepak அண்ணா பற்றி சொல்லுங்கள்.
தீபக் அண்ணா வந்து கேப்டன் ஆஃப் the ship. அவர் வந்து எங்கள் எல்லாரை விடவும் அனுபவத்துலேயும் சரி வயதுலேயும் சரி he senior. So நாங்கள் எங்கேயாவது சின்ன சின்ன விஷயங்கள் ஏதாவது ஒரு விஷயம் புரியல, நல்ல ஒரு தப்பு பண்ணாலும் அவர்கிட்ட இருந்து ஒரு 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 கைடன்ஸ் ஒன்று இருக்கும். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது இந்த பிக் பாஸ் ஜேர்னி ஃபுல்லாகவே. அண்ட் அவர் நல்லா சமைப்பார், எங்கள் எல்லாருக்கும் நல்லா சமைச்சு கொடுத்தாரு. நிறைய எனக்கு சொல்லி கொடுத்தாரு சமைக்கிறதுக்கு, சின்ன சின்ன டிஷ்ஷஸ்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. Overall he's our senior.
உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட்னா அது யார்?
எனக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட்னா எனக்கு சௌந்தர்யா ரொம்ப பிடிக்கும், விஷால் ரொம்ப பிடிக்கும், முத்துக்குமரன் ரொம்ப பிடிக்கும், அப்புறம் ரயான் ரொம்ப பிடிக்கும். இவங்கெல்லாம் என்னோடய ஃபேவரட்ஸ். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு ஒரு ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு இருக்குது. இப்போ ரயான்னா is very good in sports, அந்த ஃபிட்னஸ், இந்த விஷயங்கள். அண்ட் இப்போ விஷால் அப்படின்னா அவங்கக்கிட்ட இருக்க அந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு ஹியூமர், ஒரு கவுண்டர்ஸ் போடுறது, ஒரு இடத்த கலகலப்பாக வச்சுக்கிறது. முத்துக்குமரன் கிட்ட அவரோட தமிழ், அவரோட த வே ஹி ஒரு விஷயத்தை எப்படி சொல்கிறோன்றது வந்து கோர்வையாக சொல்கிற விதம். இந்த மாதிரி சௌந்தர்யா கிட்ட வந்து அவங்களோட ஒரு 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 பாசிட்டிவான ஒரு ஜோனில் இருப்பாங்க அவங்க எப்போவுமே. அவங்கள சுற்றி கூட்டம் இருந்தாலும் ஆளுங்க இருந்தாலும் இல்லைனாலும் அவங்க பாசிட்டிவாக ஒரு மேஜர் அப்படி இருப்பாங்க. அந்த ஆரா வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எனக்கு பிடிச்ச இவங்கெல்லாம் ஒவ்வொரு விஷயத்தில் அவங்கள எனக்கு பிடிக்கும் நிறைய பேர்.
ஸோ இப்படி விளையாடி இருந்தால் டைட்டில் வின் பண்ணியிருப்பீங்கன்னு நினச்சிங்களா ஆஃப்டர் எவிக்ஷன்?
ஆஃப்டர் எவிக்ஷன் இது விளையாடுறதுனால மட்டும் டைட்டில் கிடைக்கும்ன்றது இல்லை. இந்த கேம், இந்த ஷோ வந்து it's not about sports, it's not about task, it's not only about இந்த மாதிரி சின்ன விஷயங்கள் மட்டும் இல்லை. இது எல்லாமே ஓவராலாக நம்ம எல்லாரும் நம்ம நடந்துக்கிற விதம், நம்மளுடைய யோசிக்கிற விதம், நம்ம விளையாடுற விதம், உள்ள நமக்கு அமையிற சுச்சுவேஷன், நம்ம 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 பேசுகிற மக்கள் நம்ம கூட ரெஸ்பாண்ட் பண்ணுற விதம், இந்த மாதிரி நிறைய விஷயத்தை வச்சு தான் அந்த டைட்டில் வின்னர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தேர்ந்தெடுக்கப்படும். அப்படி பார்க்குறப்ப நான் எனக்கு கிடைச்ச விஷயத்த நான் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணேன் நம்புகிறேன். ஸோ இதுக்கு மேலே எப்படி விளையாண்டுருக்குதுன்னு யோசிச்சா நிறையா வரும். பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு நல்லா விளையாண்டுருக்கேன், நல்லா தான் போச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ உங்களுக்கு பிடிச்ச டாஸ்க்னால் என்ன டாஸ்க் சொல்லுவீங்க?
எனக்கு ராஜா ராணி டாஸ்க் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதில் நான் வந்து ஒரு விஸ்காம் ஸ்டூடெண்ட். எனக்கு வந்து இந்த கிளே பாட்ரிலாம் பண்ண ரொம்ப பிடிக்கும். அப்போது ராஜா ராணி டாஸ்கில் நாங்கள் வந்து எங்கள் மன்னருக்காக அந்த களிமண்ணில் இருந்து நிறையா பொருட்கள்லாம் செஞ்சு, கைவினை பொருட்கள் செஞ்சு வியாபாரம் பண்ணணும்னு ஒரு விஷயம் இருந்தது. அந்த மூமெண்ட்ஸ்லாம் நான் நல்லா என்ஜாய் பண்ணேன். நிறைய நானும் செஞ்சேன் கையிலேயே. அப்புறம் லேபர் டாஸ்க் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. லேபர் டாஸ்க் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆக்குப்பைடாக இருந்தது அந்த அந்த வீக் ஃபுல்லாக. ஸோ இந்த ரெண்டு டாஸ்க்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஸோ மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
மக்களுக்கு பிபி பிக் பாஸ் 8 முடிஞ்சது. So thank you so much for all your love, support. எனக்காக 98 நாள் நான் உள்ளே இருந்திருக்கேன். நான் நிறைய தடவை நாமினேட் ஆகியிருக்கேன். என்னை ஒவ்வொரு தடவையும் ஓட்டு போட்டு நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போன வியூவர்ஸ், மக்கள் எல்லாருக்கும் பெரிய thanks. And லைஃப்பில் மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ். இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த சேனல் விஜய் டிவிக்கும் எண்டமால் பிரதீப் மில்ராய் சார் எல்லாருக்கும் பெரிய thanks. கண்டிப்பாக இந்த மெமரிஸ் எல்லாம் லைஃப்பில் ஒரு முக்கியமான ஒரு பாக்ஸ் அந்த மாதிரி உள்ளே இருக்கும் என்னோடய மெமரியில்.
So thank you so much for everything. கண்டிப்பாக அடுத்த ஒரு நல்ல ப்ராஜெக்ட்ஸில் நான் கண்டிப்பாக வந்து மறுபடியும் மக்கள்கிட்ட கனெக்ட் ஆகணும்னு நினைக்கிறேன். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி சீக்கிரமாக நடக்கும். Thanks a lot for everything.
Thank you.